ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இருநூற்று நாற்பத்தைந்து வருடங்களாக இந்த திருமண்டலத்தை கர்த்தர் நேசித்து அன்பு செய்து உம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்த உம்முடைய கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவருடைய பிரசன்னம் எங்கள் மத்தியிலே கடந்து வரும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவரே, இந்த கொடி ஏற்றி வைத்து பண்டிகையினுடைய உற்சாகத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக, தேவனுடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தும்படியாக கிருபை தந்திருக்கிறீர். வந்திருக்கிற எல்லாரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. வளர்ந்தே பெருகுவோம் என்று தொண்ணூத்தி ஒன்பதாவது பாடலை பாடுவோம். வளர்ந்தே பெருகுவோம் என்று. வளர்ந்தே
பெருகுவோம் என்று உள்ளம் மகிழ்ந்தே புகழ்ந்திடவாரி. தளர்ந்தே சோர்வுறும் கால்களை பலமடைந்தே நடந்திடவாரி. தளர்ந்தே சோர்வுறும் கால்களை பலமடைந்தே நடந்திடவாரி. பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம், பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம். தேவனருளும் ஆவியின் அருமயம் ஒளியில் வளர்ந்தே பெருகுவோம், வளர்ந்தே பெருகுவோம். இருநூற்றி நாற்பத்தைந்து ஆண்டுகள் நெல்லை திருச்சபை வளர்ந்திட நேர்ந்தார். வரும் பல ஆண்டுகள் எல்லாம் இன்னும் பெருகிட அருள் வரம் ஈவார். வரும் பல ஆண்டுகள் எல்லாம் இன்னும் பெருகிட அருள் வரம் ஈவார். பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம், பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம். தேவனருளும் ஆவியின் அருமயம் ஒளியில் வளர்ந்தே பெருகுவோம், வளர்ந்தே பெருகுவோம். பிரிவினை எழுந்திடும் நேரம் நம்மை கரிசனையோடவர் இணைத்தார். உரிமையாய் ஒருமையில் வளர அவர் பரிவுடன் தினம் நடத்திடுவார்.
உரிமையாய் ஒருமையில் வளர அவர் பரிவுடன் தினம் நடத்திடுவார். பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம், பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம். தேவன் அருளும் ஆவியின் அருமையாம் ஒளியில் வளர்ந்தே பெருகுவோம், வளர்ந்தே பெருகுவோம். தூய்மையில் தவறிய வேளை நம்மை தூயவர் தூக்கியே எடுத்தார். தாய்மையின் கரம் கொண்டு மேலும் நம்மை தாங்கிய தினம் அணைத்திடுவார். தாய்மையின் கரம் கொண்டு மேலும் நம்மை தாங்கிய தினம் அணைத்திடுவார். பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம், பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம். தேவன் அருளும் ஆவியின் அருமையாம் ஒளியில் வளர்ந்தே பெருகுவோம், வளர்ந்தே பெருகுவோம். ஒளியென உலகினில் வந்தார், நம்மை ஒளியென விளங்கிட அழைத்தார். ஒளி தரும் தீபங்களாக என்றும் ஒளிந்திட ஓடியே வாரீர். ஒளி தரும் தீபங்களாக என்றும் ஒளிந்திட ஓடியே வாரீர். பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம், பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம். தேவன் அருளும் ஆவியின் அருமையாம் ஒளியில் வளர்ந்தே பெருகுவோம், வளர்ந்தே பெருகுவோம், பெருகுவோம்.
நம்முடைய திருநெல்வேலி திருமண்டலம் இருநூற்று நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளை அது கொண்டாடி கொண்டிருக்கிறது. நம்முடைய முதல் ஞானஸ்தானமாக குளோரிந்தல் அம்மையார் அவர்கள் இருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து வந்த இந்த கிறிஸ்துவ அடிப்படையில முதல் ரிஜிஸ்டர் ஞானஸ்தானம் அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அதிலிருந்து கிட்டத்தட்ட இருநூற்று நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் தேவன் இந்த திருமண்டலத்தை வழிநடத்தியிருக்கிறார். திருநெல்வேலிக்கு கர்த்தருடைய பணியை செய்ய வந்த ரேனியஸ் ஐயர் இன்னும் இந்த பூமியிலே கர்த்தருடைய விதைகளாய் விதைக்கப்பட்டிருக்கிற மிஷினரிகளை நினைவு கூறுவோம். அத்தனை மிஷினரிகளையும் நன்றியோடு கூட நினைத்து கர்த்தரை துதிப்போம்.
ஏனென்றால் அவர்கள் இந்த பூமிக்கு வரவில்லை என்றால், இந்த இடத்திலே வந்து கர்த்தருடைய சுவிசேஷத்தை சொல்லவில்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை பெற்றிருக்க முடியாது. இவ்வளவு பெரிய ஆலயங்கள் ஆங்காங்கே தோன்றி இருக்காது. ஆகவே தேவனுக்காக கர்த்தரை துதிப்போம். நம்முடைய மத்தியிலே வந்து பணியாற்றின கால்டுவெல், ஜேம்ஸ் ரசல் இவருடைய பணிகளுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். நம்முடைய முன்னோர்கள் கிறிஸ்தவ விசுவாசத்திலே உறுதியாக இருந்து நம்மை அவர்களுக்குள்ளாக அந்த விசுவாசத்துக்குள்ளாக நடத்தியிருக்கிறார்கள். அதற்காகவும் கர்த்தரை துதிப்போம். அந்த எண்ணத்தோடு கூட ஒரு வெற்றியின் சிலுவையாக தேவனுடைய நாமத்தை உயர்த்துகிற வண்ணமாக இந்த சிலுவை கொடி ஏற்றுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். உறுதிமொழி சொல்ல சொல்ல சொல்லுங்கள். நான் இயேசுவின் திருத்தொண்டராக சிலுவையின் கொடியின் கீழ் தூய ஆவியான நடத்தலுக்கு உட்பட்டு சமாதானத்திலும் தூய்மையிலும் ஒளியிலும் வளர்ந்து பெருகி அவருக்கு சாட்சியாக இருப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். கொடிப்பாடல் பாடுவோம். சிலுவையின் கொடி. சிலுவை நாதரின் ஒளியில் சேவை சிலுவை வழங்கிடும் அமைதி சேவையில் வளர்ந்திட முயலுவோம். சிலுவை வீரராய் எழும்பி சீலன் இயேசுவை புகழுவோம். பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம், பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம், பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம், பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம். ஜெபிப்போம்.
ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் நாங்கள் ஆரம்பித்திருக்கிற இந்த பண்டிகையுடைய உற்சாகம் தொடர்ந்து இருக்கட்டும். இந்த நாளிலே நடைபெற்ற ஆராதனை எங்களுக்கு ஆசீர்வதித்தார். உம்முடைய தெய்வீக பிரசன்னம் தொடர்ந்து எங்கள் வழிநடத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய முன்னால் வரை மட்டும் ஆண்டவரே இந்த திருச்சபை ஒளிர்கின்றதாக. ஆண்டவரே, உம்முடைய இரத்தத்தினாலே மீட்கப்பட்ட திருச்சபையாய் கர்த்தருக்கென்று வாழ்கிற நடத்தட்டும். வந்திருக்கிற சபையார் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல எல்லாருக்கும் நன்றி ஸ்தோத்திரம்.